حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي.
சகாபாக்கள் கேட்கிறார்கள், ஐயுல் அமலி அஃலல், அமல்களிலேயே சிறந்த அமலை சொல்லுங்கள் நாயகமே, எந்த அமல் ரொம்ப சிறப்புக்குரிய அமல் நாயகமே என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு, சூமு, நோன்பு வையுங்கள், ஃபலா மஸல லஹு, அதற்கு நிகராக உலகத்தில் வேறொரு இபாதத் இல்லை, அதுக்கு நிகரா வேற எந்த இபாதத்தும் இல்லை என்று சொல்லி இருக்கிற போது நம்ம நோன்பு வைக்கணுமா இல்லையா? நம்ம காலேஜுக்கு படிக்கிற பையனுக்கு ஓனான்னு சொல்லிடுவோம். +2 படிக்கிற பையன், பாலிகானவர்கள் அத்துணை பேர்களும் நோன்பு வைத்தே தீர வேண்டும். மருத்துவர்கள் சில நோய்களுக்கு வைக்கக்கூடாது என்று தடுத்திருந்தால் பால்குடி பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது, பால் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்ப்பமான பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது நோன்பை விடுவதற்கு, மற்றவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இல்லை. கடுமையான சுகர் பேஷண்ட், மருத்துவர்கள் நோன்பை விட்டுத்தான் தீர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது போன்று தவிர்க்க முடியாதவர்களை தவிர மற்ற எல்லோருமே நோன்பு நோற்றே தீர வேண்டும். மார்க்கம் இதை வன்மையாக பேசுகிறது. ஆனா படிக்கிற பையன் +2 படிச்சுட்டு இருக்கான், அவன் பரீட்சை எழுத போறான், நோன்பு வச்சுட்டு போனா விளங்குமா? அவன் பரீட்சை விட்டுட்டு வருவான். ஆனா அல்லாஹ்வும் ரசூலும் சொல்றாங்க, நோன்பு வச்சா தான் நல்லா பரீட்சை எழுதுவான்னு. இதா மலஅத்தில் மிஅதத்து நாமத்தில் ஃபிக்ரத், வயிறு நிரம்பி விட்டால் சிந்தனை உறங்கிவிடும். பசி எப்பொழுது இருக்கிறதோ சிந்தனை எப்பொழுதுமே விழிப்பாக இருக்கும். நோன்பு வச்சுட்டு போய் பரீட்சை எழுது, அல்லாஹ் உனக்கு சிந்தனையை தருவான்னு மார்க்கம் சொல்லுது. இவன் வந்து நம்மால என்ன செய்யறான்னா, நோன்பு வச்சுட்டு போனா பரீட்சை எழுத மாட்டான். அல்லாஹு அக்பர். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அஸௌமு ஜுன்னா, கேடயம். போர்க்களத்திலே ஒரு மனிதன் கேடயம் வைக்கிற மனிதனுக்கு பாதுகாப்பு உறுதி, எதிரிகளை கேடயத்தால் தடுத்துக் கொள்ளுவான். நோன்பை பற்றி பெருமானார் சொல்லுகிற போது இது இவனுக்கும் நரகத்திற்கும் இடையிலே உள்ள கேடயம். நோன்பாளிகளை சைத்தானால் தொட முடிவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேடயமாக சித்தரிக்கிறார்கள்.
இப்ப பாவத்தில் இருந்து ஒரு மனிதனை தடுக்கிற கேடயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை குறித்து பேசுகிறார்கள். சுலைமானுல் ஜனி அப்படின்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவர் பாடம் நடத்துறதுல கில்லாடி. பாடம் நடத்துகிற போது ஒருவர் வந்து கேட்கிறாரு, நான் அப்பப்ப சின்ன சின்ன தப்பு செய்கிறேன், அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்கிறார். நோன்பு வச்சுக்கோ. போயிட்டார். மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார். இன்னொருத்தர் வந்தார். ஹஸ்ரத், என் வறுமை போகணும், என்ன செய்யட்டும்? நோன்பு வச்சுக்கோ. ஒரு மாணவர் எழுந்து கேட்டார், எனக்கு நல்ல பாடம் வரணும், என்ன செய்யட்டும்? நோன்பு வச்சுக்கோ. அல்லாஹ்விடத்தில் அன்பை பெற வேண்டும், நிறைய நன்மைகளை பெற வேண்டும், என்ன செய்யட்டும்? நோன்பு வச்சுக்கோ. அப்ப ஒரு மாணவர் கேட்டாரு, உங்களுக்கு பதில் ஒண்ணு தானே, எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் ஒண்ணுதான் சொல்றீங்க. சொன்னார்கள், நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். பாவத்தில் இருந்து விலகுவதற்கு என்ன வழி என்று கேட்கிற போது நோன்பை சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு அறிவை வளர்ப்பது எது என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். வறுமையை எது போக்கும் என்று கேட்கிற போது பெருமானார் நோன்பு வைத்துக் கொள், அல்லாஹுவின் அருள் கிடைக்கும், நட்பு கிடைக்கும், வறுமை போகும் என்றார்கள். எல்லாத்துக்கும் நாயகம் சொன்னார்கள், அதனால் நான் சொல்லுகிறேன். சுலைமானுல் ஜனி ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்லுகிறார்கள். நாலாவதா சொன்னாங்க, மொத்த பொறுமையும் சேர்த்து நோன்புக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறான். சபர் இல்லையா? சபர்ல பல வகை இருக்கிறது. துன்யாவே சபர்ல தான் ஓடிட்டு இருக்குது இல்லையா? சபர் மட்டும் இல்லைன்னு சொன்னா வீட்டுல ஒரு ஆம்பளை மனைவியோட வாழ்ந்துருவானே, ஒரு மனைவி இந்த மனுஷனோட வாழ்ந்துருவாள? அவ்வளவு பிரச்சனைகள் சமூகத்திலும் குடும்பத்திற்குள்ளும். இந்த சபர், சபுரு நல தா, சபுரு நலல் மாசியா, சபுரு நலல் அக்தார், மூன்று சபருகளும் சேர்ந்ததுதான் நோன்பு. வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டுமானால் பொறுமை வேண்டும். தொழுகணும். தொழுகைக்கு பொறுமை இல்லாம தொழுக கூடுமா? நம்ம நினைச்ச நேரம் தொழுக முடியாது. தொழுகைக்கு பொறுமை தேவை, நோன்புக்கு பொறுமை தேவை, ஜக்காத்துக்கு தேவை, ஹஜ்ஜுக்கு தேவை. மொத்த தேவையும் ஹஜ்ஜிலே இருக்கிறது பொறுமை. சொல்லும் போதே மூட்டை மூட்டையா பொறுமையை தூக்கிட்டு போங்க என்று சொல்லுகிறோம் இல்லையா? அப்ப வணக்க வழிபாட்டுக்கு பொறுமை தேவைப்படுகிறது. மாசியத்திலிருந்து பாவத்திலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு பொறுமை தேவைப்படுகிறது. பாவங்கள் கொட்டி கிடக்கிறது, பாவங்கள் கொட்டி கிடக்கிறது. நம்ம கொஞ்சம் லேச அசந்தம்னா பாவத்துக்குள்ள விழுந்துருவோம். அந்த அளவிற்கு உலகம் முழுக்க பாவம் நிறைந்திருக்கிறது. அப்ப பாவத்திலிருந்து நீங்குவதற்கு பொறுமை தேவை.
அக்தார்கள், அக்தார்னாக்கா விதிகள், கலாக்கதிர்கள். எங்க பார்த்தாலும் ஃபித்னாக்களும் சோதனைகளும் நிறைந்த காலம். ஒரு பக்கம் சோதனை பிள்ளையால் ஏற்படுகிறது, பக்கத்து வீட்டால் ஏற்படுகிறது, பொருளாதாரத்தால் ஏற்படுகிறது, சமூகத்தால் ஏற்படுகிறது, அரசியல் சூழ்ச்சியால் ஏற்படுகிறது. இவ்வளவுலையும் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கிறானே, இந்த எல்லா பொறுமையும் நோன்புக்குள் இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு கணக்கில்லாத கூலி. வேற எல்லாத்துக்குமே கணக்கு இருக்கு. ஒரு ஆயத்து ஓதுனாக்கா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை கணக்கு இருக்கிறது. கணக்கே இல்லாத கூலி எதற்கு இருக்கிறது என்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொறுமைக்கு வைத்திருக்கிறான். நோன்பு முழுக்க பொறுமை, காலையிலிருந்து மாலை வரை அடியான் பொறுமையோடு இருக்கிறான். நம்ம புள்ள பசியோடு நம்ம பக்கத்துல இருக்கிறான், துடிக்கிறான், தவிக்கிறான். எப்படி இருக்கும் நமக்கு? பாசமான புள்ள, எல்லாமே பக்கத்துல இருக்கு, வேகமா எடுத்து கொடுப்போமா இல்லையா? பாசமான புள்ள பசியால் துடிக்கிற போது நாம் துடித்து போகிறோம். தன் கையால் படைத்த இந்த அடியான் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லாஹ் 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 என்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துடியாய் துடிக்கிறார். எனக்காகவே என் அடியான் நோன்பு வைத்திருக்கிறான், அவன் கேட்பதை கொடுத்து விடுங்கள், கொடுப்பதால் என் ஹசானாவிலிருந்து கடுகளவு கூட குறையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அல்லாஹு அக்பர். அஞ்சாவது, பாவங்களை நீக்கும் இந்த நோன்பு. பாவங்களை நீக்குகிற ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோன்புக்கு வைத்திருக்கிறான். நிறைய பொருட்கள் பாவத்தை நீக்கும், சின்ன சின்ன பாவங்களை அகற்றும். ஆனால் நோன்பை போல பாவத்தை அகற்றக்கூடியது எதுவுமே இல்லை. எல்லா கஃபாராவிலையும் பாருங்க, எல்லா கஃபாராவிலையும் குற்றங்களுக்கான பரிகாரம் அத்தனையிலையும் அல்லாஹ் நோன்பை தான் சொல்லுவான். ஒரு ஆள் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நோன்பை முறிச்சிட்டாரு. நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு நண்பர் சொல்றாரு, டேய் தண்ணியை குடுறா பார்த்துக்கலாம். இவன் தண்ணியை குடிச்சிட்டான். வேணும்னே நோன்பை முறிச்சா ஒரு நோன்பை முறித்ததற்காக 60 நோன்பு வைக்க வேண்டும். சத்தியம் செய்கிறான், சத்தியத்தை முறித்து விட்டான், அதற்கு கஃபாராவாக நோன்பு வைக்க வேண்டும். அல்ல எல்லாத்துக்கும் பாவத்துக்கான கஃபாரா நோன்பு. 10 நோன்பு வையுங்கிறான். குர்பானி கொடுக்க மறந்துட்டாரு, ஹஜ்ஜுக்கு போய் காசு இல்லை, அங்க 3 நோன்பு போய் இங்க வந்து 7 நோன்பு போய் 10 நோன்பு வைக்கணும். இப்ப பாவத்திற்கான பரிகாரம் அத்தனையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோன்பாக வைத்திருக்கிறான் என்றால் பாவத்தை நீக்குவதில் நோன்பை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை நரக நெருப்பை அணைக்கிற ஃபயர் சர்வீஸ் தெரியுமா?
நரக நெருப்பை, சாதாரணமான நெருப்பு அணைக்கிறதுக்கே நம்ம படுற பாடு இல்லையா? எல்லாம் அணைஞ்சு போனதுக்கு பின்னாடி, எல்லாம் எரிஞ்சு போனதுக்கு பின்னாடி ஃபயர் சர்வீஸ் வரும். என்ன ஆச்சு அப்படிங்கும், எல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன ஆகிறதுக்கு இருக்கு. ஆனா இந்த நோன்பு இருக்கிறதே நரக நெருப்பை அணைக்கிற ஆற்றல். அஸ்ஸௌமு யுத்ஃபிஉ நார ஜஹன்னம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரக நெருப்பையே அணைக்கிற ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்புக்குள் வைத்திருக்கிறான் என்று சொன்னார்களே. அவ்வளவு அற்புதமான நோன்பை நாம் பெற்றிருக்கிறோம். பெருமானார் ஆறாவதா சொல்றாங்க, இந்த நோன்பு இருக்கிறது இல்லையா, இன்னைக்கு சிபாரிசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் சமூகத்தில் இல்லையா? போய் நேரடியாக எம்எல்ஏவை பாத்திர முடியுமா? நேரடியாக எம்பியை பாத்திர முடியுமா? ஒரு போலீஸ்கார் புடிச்சிட்டா கூட சிபாரிசுக்கு இந்த மாதிரி பிடிச்சாச்சுங்க, எனக்கு கமிஷனரை தெரியும், அவன் அதுக்கு மேல சொல்றான். அன்புக்குரியவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம். சிபாரிசுக்கு ஆளை நாம் தேடுகிறோம். சிபாரிசு எவ்வளவு இந்த உலகத்தில் முக்கியம். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடியது எது தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான், ரமலான், குர்ஆன். ரமலானிலே குர்ஆன் இறங்கியது. இந்த குர்ஆனும் ரமலானும் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும். அல்லாஹ் எனக்காக வேண்டியே இவன் நோன்பு வைத்தான், எனக்காக வேண்டியே இவன் குர்ஆன் ஓதினான், ரபுல் ஆலமீனே உன்னுடைய கலாமை ஓதினான், உனக்காக ஓதினான், உனக்காக நோன்பு நோற்றான், அதனால் இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு என்று பரிந்துரை செய்யும். பரிந்துரை செய்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது. ஏழாவதாக சொர்க்கம். தொழுகைக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை, ஜக்காத்துக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை. மொத்த சொர்க்கம் 8 சொர்க்கம் இருக்கு. மொத்த சொர்க்கம் 8 சொர்க்கம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், தாருஸ் சலாம், ஜன்னாத்தே அதுன், ஜன்னத்தே மஅவா, தாருல் ஹுல்த், தாருல் ஹைவான், மக்காதே சிதுக், ஜன்னத்துன் நஈம் என்று 8 சொர்க்கம். ஆனா இந்த நோம்பாளிக்கு மட்டுமே அல்லாஹ் ரையான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குள்ளே ஒரு தனி சொர்க்கம். ஏற்கனவே பெரிய சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அதுக்குள்ள பாபுர் ரையான் ஒரு வாசல் இருக்கிறது. ஒரு பெரிய காம்பவுண்ட் கம்யூனிட்டி இல்லையா, உள்ள பார்த்தா நிறைய வில்லாக்களா இருக்கும். அதே மாதிரி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குள்ள இருக்கிற பெரிய வில்லா எதுன்னா ரையான். அந்த ரையானில் நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. லா யத்குலுஹா இல்ல ஸாயிமூன், நோன்பாளிகளுக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுக்கிற சொர்க்கம். நிறைய பேரு நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருப்போம் ரையான்னு சொல்லி. ரையான்னா தாகம் தீர்க்கும் சொர்க்கம், அதுக்கு பேரே ரையான், தாகத்தை தீர்க்கும். அந்த சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா தாகமே எடுக்காது. அவ்வளவு அற்புதமான சொர்க்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வைத்திருக்கிறான். எட்டாவதாக மாஃபிரத், அஸ்ஸாயிமூன வஸ்ஸாயிமாத் அல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வஅஜ்ரன் அலீமா. ஒரு 10 பேர்த்த அல்லாஹ் சொல்லிட்டு வர்றான். அதுல நோன்பு வைக்கிற ஆண்கள், நோன்பு வைக்கிற பெண்களுக்கு அல்லாஹ் பாவங்களை எல்லாம் மன்னிக்க தயாராகிவிட்டான். பாவ மன்னிப்பை கொடுப்பதில் இதற்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒன்பதாவதாக இந்த உம்மத்து ரொம்ப கடைபிடிக்க வேண்டியது, அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் இருக்கிற நேரம் இருக்கா இல்லையா? $100 மில்லியன் மதிப்புள்ள நேரம். $100 மில்லியன் மதிப்புள்ள நேரம் நோம்புல அசர் டு மகரிப் கேட்டதெல்லாம் கிடைக்கும். நம்மால் கஞ்சியும் வடையுமா கேட்குது, கேட்கிறதெல்லாம் கிடைக்கிற நேரம் அந்த நேரம். அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி கொண்டு என்ன வேண்டும் என்று அல்லாஹ் கேட்கிறான். நம்ம துவாவுக்கு கையை ஏந்தும் போது அஜர்த் உங்களுக்கு வடை வேணுமா சமோசா வேணுமா? நவுது பில்லா இல்லையா? நம்ம சமூகம் அவ்வளவுதான் விளங்கி வச்சிருக்கு. அந்த அசர்ல இருந்து மகரிப் வரை இருக்கிற நேரத்தை திக்ரிலேயும் தஸ்பீகிலேயும் துவாவிலேயுமே கழிக்க வேண்டும். இதை நீங்க பாடமாக எடுத்து செல்ல வேண்டும். அசர் டு மகரிப் நோன்பு வச்சுட்டு அந்த நோன்பு திறக்கிற நேரத்தில் ஃபர்ஹத்தான், ரெண்டு சந்தோஷம், ரெண்டு சந்தோஷம். ஒன்று ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்தரி, நோன்பு திறக்கும் போது அந்த கூலா இல்லையா, அந்த சர்பத்தை குடிக்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு, பறக்கிறார். அந்த ரெண்டு மடக்க குடிச்சிட்டு என்ன ஆனந்தம். அதே மாதிரி அல்லாஹுவை சந்திக்கிற போது நீ நோன்பு வைத்ததற்கு நான் கூலியாக கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கொடுப்பானா இல்லையா? அப்ப அவன் ஆனந்தம் அடைவானா. இரண்டு சந்தோஷம் நோன்பிலே உண்டு. ஒன்று நோன்பை திறக்கும் போது, இன்னொன்று ரப்பை சந்திக்கும் போது, அதற்கான கூலியை பெறுகிற போது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால அசர் டு மக்ரிப் நாம 3 ஹஜ்ஜு செஞ்ச ஆஜியார் 2 கோட்டரா கஞ்சியெல்லாம் இழுக்கக்கூடாது. கஞ்சியிலையும் வடையிலையும் கவனம் இருக்கக்கூடாது. கவனம் முழுக்க இபாதத்துக்கள். நிறைவாக பெருமானார் சொன்னார்கள், துஆ முஸ்தஜாப். 3 பேர்களுடைய துஆ எது கேட்டாலும் கிடைக்கும், எது கேட்டாலும். ஒன்று துஆ சாயிம், நோன்பாளியினுடைய துஆ, துஆ மதுலூம், அநீதி அளிக்கப்பட்டவரின் துஆ, துஆ முசாஃபிர், பயணத்தில் இருப்பவர்களின் துஆ. பயணம் போயிட்டு இருக்கிறவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப நோன்பாளியினுடைய துஆக்கள். அப்ப இந்த மாசம் முழுக்க அல்லாஹ்விடத்துல நிறைய கேட்டு பெற வேண்டும். அல்லாஹ்ட்ட இல்லை என்றே சொல்லாத மனம் படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் நிறைய கொடுக்க அவன் காத்திருக்கிறான். அப்படி காத்திருக்கிற போது அல்லாஹ்விடத்திலே நிறைய நிறைய கேட்கணும். குடும்பத்துக்காக, சமூகத்திற்காக, ஒற்றுமைக்காக நிறைய கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் பயன்படுத்துபவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன டிப்ஸ், ஒரு சின்ன செய்தியை நம் வாழ்நாளில் அமலுக்காக எடுக்க வேண்டும். அதுல இன்னைக்கு ஒரு சலவாத், ஜும்மா அன்னைக்கு அசர்ல இருந்து மகரிபுக்குள்ள, மற்ற நேரத்தில் ஓதுனாலும் நன்மை இருக்கு. ஹதீசுகள்ல வர்றது அசரிலிருந்து மகரிபுக்குள் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அப்திக வ நபியிக வ ரசூலிக் அந்நபியுல் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அப்திக வ நபியிக வ ரசூலிக் அந்நபியுல் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். நாளைக்கு இன்ஷால்லா போர்டில் எழுதி போட்டுருவாங்க ஆப்சா. அப்ப அன்புக்குரியவர்களே, 80 தடவை ஓதினால் 80 ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அடிரலி அல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அசரிலிருந்து மகரிப், வெள்ளிக்கிழமைன்னா வியாழன் இரவு அல்ல, வெள்ளிக்கிழமை அசர் டு மகரிப் ஓதுனா நினைவாற்றலை அல்லாஹ் அதிகமாக்குகிறான். அலிரலி அல்லாவுக்கு மறக்காத கல்வி ஞானம் வருவதற்கு என்ன காரணம் என்றால், நாம நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் இது மாதிரி உண்டான சின்ன சின்ன மந்திர சொற்களை சொல்லிக் கொடுக்காமலே வளர்த்திருக்கிறோம். ஹதீஸ் நூட்களிலே பதிவாக இருக்கிறது. 80 தடவை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரங்க ஆகும்? ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? மீறி போனால் 10 நிமிஷம் ஆகுமா? உட்காந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓதுனா, அது இந்த ரமலானை எல்லாம் பயன்படுத்தி ஓதுனா அல்லாஹுவினுடைய அருளை நிறைவாக பெற்று விடலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் எதையெல்லாம் நினைத்தோமோ அது முழுவதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவேற்றி தருவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.